எல்லாரையும் நம்பிட்டீங்க ஒரு தடவை மனிதாபிபத்தோடு திருச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம் வயதில் மூத்தவர் என்பதோடு கூட அண்ணனை வரவேற்கின்றோம் நீங்க ஒரு வீடியோல எங்க பேசுங்க தெரியல ஒரு பேசுறீங்க அது வாட்ஸ்அப்ல கிறிஸ்தவ மத்தியில் பரவி அதாவது என்ன அப்படின்னா பவுலோட யார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க அப்போ என்ன கிறிஸ்தவர் மத்தியில் அவங்க எல்லாம் சொல்கிறாங்கன்னா கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் அடியார் வராரு அப்போ இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜாக பேசுறாங்க அதுக்காக தான் நான் சொல்கிறேன் தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க அது கிறிஸ்தவர் மத்தியில் ஒரு இதாக இருக்கும் அடுத்தபடி என்னன்னா இப்ப மதவாத கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் மதவாத கட்சியை எதிர்க்கணும்னு சொன்னால் இது போல சின்ன சின்ன கட்சிகள் வந்து அந்த பெரும்பான்மையான மதவாத கட்சியை எதிர்க்கணும்னா பெரும்பான்மையான கட்சி ஒன்று இருக்குது அதை உடைக்கிறதுக்காக தான் அண்ணே வந்து பண்றாங்க அப்புறம் இப்ப புதுசு புதுசா வந்தவங்க எல்லாம் தெரியும் எதையும் பேர் ஊர் சொல்ல முடியாது அவங்க எல்லாம் இப்போ வந்திருக்கிறாங்க ஆக மொத்தம் பெரும்பான்மையாக கிறிஸ்தவர்கள் விரோதமா அப்படி இருக்கிறதுக்காக தான் சின்ன சின்ன கட்சிகளையும் எழுப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது வருது இதை பற்றியதான ஒரு தெளிவான விளக்கத்தை அண்ணன் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் சரி நான் சொல்லுவேன் அந்த பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமான் நம்ம தலைவர்கள் எல்லாம் தற்குறிகள் அந்த தற்குறிகள் மத்தியில ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டிய வேண்டும்ங்கிற தேவை இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விஜயங்களை அவர் சொல்லி இருக்கிறார் அதில் நாங்களே நிறைய நேரம் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்களில் விடுத்த தவறுகள் ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம் அதை பத்தி தெரியாம கூட வந்திருக்கலாம் ஒரு சில நேரங்களில் நாங்கள் சொல்லி அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த அடுத்து ப்ரொசீட் இல்லை அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேட்குறதுக்கு எந்திரிச்சு சொல்லுங்க அப்புறம் நீங்க கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யாராவது சொல்லுங்கள் இயேசு தோற்றுவித்தாருன்னு எங்கவாங்க சொல்லுங்கள் இயேசு ஏசு இயேசு இயேசு தோற்றுவித்தாரா கிறிஸ்துவத்தை அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் தான் நான் சொன்னேன் ஐயா சொல்லுங்க பணி பதினொன்றாவது பிரிவில் வாசிப்பாரு பணி அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவில் வாசித்து பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க தான் உருவாக்குறாங்க ஆமா அதுதான் தொடக்கம் அதுக்கு தான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன் யாருனா சாட்டையால அடிச்சாரு சாட்டையால் அடிச்சாரு நீங்க அடிச்சாரு ஐயா நீங்க தான் கோவப்படுறீங்க இங்க பாருங்க பாருங்க வாங்க இருங்க இருங்க நான் பேசுறேன் பாருங்க கோபப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசு சாட்டை அது கடிச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் ஆமா ஆ சரி இல்ல இல்ல நான் என்ன சொன்ன வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டத்தை கூட்டத்தை ஐயா

அமைதியா இருங்க முன்வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறது நம்ம கவனிக்கிறோம் எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்லை அது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்ல சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சி தான் பெரிய கட்சி ஆகுது நீங்க எடுத்தவொடனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க அப்படித்தான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க நாங்க நான் வரும்போது ஒரு மகன் எந்த பின்புலமும் இல்லை அரசியல் பின்புலம் அறவே கிடையாது பொருளாதார வலிமை கிடையாது ஊடக ஆதரவு கிடையாது ஒரு இனச்சாவிலிருந்து பிரசவிக்கப்பட்ட மகன் ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை மகனான் நின்னு போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவுள்ள எல்லாம் ஒன்று கூட்டி தொடர்ச்சியாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் போராடி போராடி தோல்வியவே பாதையாக மாற்றி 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 வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று மூன்றாவது மூன்றாவது பெரிய கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்கு அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு முதல் தேர்தலில் இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்க பாக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து சீமான் ஒருத்தர் அவனை கூப்பிட்டு பேசுவோம்னு நீங்க வந்திருக்கீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை நீங்க இங்க இந்த இடத்துல கூப்பிட்டு வச்சு கேட்கல இன்னைக்கு கேக்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் கால ஆகுது நீங்க சிறிய கட்சி பெரிய கட்சின்னு நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு இங்க திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னையே தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறித்தவன் நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டீல இங்க இருக்க ஒரு கிறித்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கய்யா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மையா நீங்கள் சிறுபான்மை பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களுக்கு சிறுபான்மைங்கிறார் அப்ப நான் இந்து என்ற எண்ணத்தில் இருக்கிற நான் எப்படி மதவாதத்துக்கு எதிரானவன் யாராவது சொல்லு எப்படி எதிரான தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா எஸ் ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இருந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இருந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறிஸ்தவன் இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேஷாஸ் கிறிஸ்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவன மதத்தாலேயே நீ பாத்துக்கிட்டு இருந்திருக்கீனா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய எவ்வளவு பெரிய திருக்கு பைய நீ என்ன பேசுன திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் அப்படின்னு பேசிருக்கணும் உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது நீ சொல்ற பெரியாரியம் இவே ராமசாமி ஐயா சொல்ற தன்னுடைய பிறந்த செய்தி இல்ல பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராம்சாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு கும்பலும் எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வருது பார்ப்பனர் விற்று நம்மில் கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்ல எனக்கும் யாரும் அடிமை இல்ல இது அண்ணல் அம்பேத்கர் அவரை ஏற்கிறதா நம்ம கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல ஒன்னுல கீழானவன் பட்டியல் சொல்லு கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பெரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு அந்த நமக்குள்ள இருக்காவது இந்த கூட்டத்தில் கேள்வி கேள்வி மக்கள் இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கு அரசியல் செய்த இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை சொல் உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை தவிர கோலையாக்கார்க்கு பயப்படுறீங்க நீ சிறுபான்மை ஏன் ஏற்ற யாரு சிறுபான்மை உண்மையிலேயே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை இனத்தின் மகன் மொழியால் இனத்தால் நீ கிறித்தவத்தை ஏற்றாய் கிறித்தவன் நீ தமிழனாகல தமிழன் நீ கிறித்தவத்தை ஏற்றிருக்கிற இஸ்லாமிய நீ தமிழனாகல தமிழண்ணி மார்க்கத்தை ஏற்றிருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் வாழ்வதற்கு முன்பு நீ யார் அதான கேள்வி சொல்லு யாரு போப்பு ஜோசப் பெஸ்கி அருளானந்தரு இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சிலர்கள் வந்து இந்த மண்ணுல சொல்லுங்க சொல்லுங்க அவங்க எல்லாம் இந்த மதத்தை பரப்புறது டேய் வாடா பரப்பயலா பல்ல பயல சக்கிளி என்ன பார்த்தா தன் தொட்டாத்திட்டு சாணான தொட்டாத்திட்டு ஒரு சின்ன இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத முட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாறா பிச்சலைய திறந்து விடு இழிவண்ணா சக மனிதரை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாயா இந்த நாய் வெள்ளக்கரண்ட அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா பாடுறா இவனே வெள்ளக்காரனுக்கு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதரை தாழ்த்து வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டிருந்தான் தொட்டா தீட்டுனா பார்த்தா தீட்டுனா வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிற யோக்கியப்ப எல்லாம் நம்மளை தீட்டா தொட்டா பார்த்து தீட்டுன்றான் போகாதன்றான் முழு வெள்ளையா இருக்கிறேன் வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான்டா இதாண்டா மதம் எதாண்டா நடந்த நீ படிக்காத நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதுல ஈர்த்த காட்சி ஊத்துறான் நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயினா அவன் வந்தா வாடா படினா இந்த நாட்டில் அவன் கட்டிருக்கிற இன்ஸ்டிடியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிறித்துவ மிஷினரி கட்டினா பைத்திய காரப்படி கல்லூரி எது பூரா இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாகிர் கல்லூரி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரி இப்ராஹிம் அலி காட்சி கே கே இப்ராஹிம் உயர்நிலை பள்ளி அதுல படிச்சவன் தான் இவ்ளோ பேசிட்டு இருக்கேன் நீ வந்து புடிங்கி பெரியார் படிக்க வச்சாரு படிக்க வச்சார் எங்க அப்பா படிச்சா ஆடு மாட்ட வந்து பணமரத்தை பைத்திய காரப்ப எங்க அப்பா படிக்க வச்சாங்க போயிருக்கு படிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க தாண்டா இன்னைக்கு நான் படிக்கல என் பிள்ளையை படிக்கணும்னு தாண்டா என் தாத்தேன் என் தாத்த உங்க பெரியார் கட்டில ஒரு இன்ஸ்டியூஷன் சொல்றா ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் சொல்றா பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேன்டா என் தாத்த காமராஜ் பிச்சை எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசிய படிக்க வர மாட்டேங்கிறான் நன்கூட கேட்டான்டா கையே தின்னு நன்கூட கேட்டான் காமராஜ் அந்த நன்கொடைக்கு உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றேன் நூறு ரூபாய் சொல் சும் வரலாறு திரும்புதுன்னா இதாண்டா வரலாறு திரும்புது அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகள் என்றாலும் சும்மா வந்துகிட்டே இது இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அனைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அடைய விடாமல் தொடர்ந்து தூக்கிக்கிட்டு ஓடுகிற மகன் நான் பேசுகிறேன் சும்மா அநீதியை கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் செல்லலாக வளைக்கிற செல்லம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமா கன்னியாகுமரியில் எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் முன்னாடி கொண்டு ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை வெட்ட விட்டீங்களா எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்குல மலையை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசு ஆக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தடுப்ப குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்க எல்லாம் போறாரு எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி நீ இது ஒன்று போடு நான் இது வரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடியும் தோத்துட்டேன் மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்ப என்ன ஒண்ணும் இல்ல ஆனால் நிறைவென்ன நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன் என் தலைவன் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான் அடைந்தால் அங்கீகரிக்க வைக்க முடியல தோற்றுத்தான் போனோம் என்ன அதனால என்ன எனக்கு என் தலைவன் கற்பித்தது நமக்கு வரலாறு இல்லை ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும் அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான் தோற்றா என்ன போயிடுச்சு என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள் மாப்போசி தோற்றார் சீபா அதினார் தோற்றார் நான் என்ன தமிழ் தேசம் தமிழ் நேஷன் என்று என் பட்டன் வாபூசி பத்திரிகை நடத்தினார் எல்லாரும் தான் போறான் என் முன்னவன் கி ஆபே விஸ்வநாதர் மarnell tango மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனா. ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது. இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது கோட்பாட்டு அளவுல கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு முன்னாடி என்னை தர்க்கொத்தம் பிறந்த இந்திய திராவிடம் பிஜேபி வீரமான மகன் நான் இருக்கிறவரை வரமாட்டான் என்னை தாண்டி தாண்டா உன்னை தொடர்பு உட்கார் நிம்மதியா படுறா அவன் தாண்டா வீரன் இவ்வளவு அதிகாரம் அறுபதாண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு ஒரு ஆண் மகன் ஏய் பிஜேபி வராது இப்போ நிம்மதியார் நாம இருக்கிற வரைக்கும் எதுக்கே பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா மொழி பேசுவானாடா இளம் பேசுவானாடா நிலம் பேசுவானாடா வளம் பேசுவானாடா எதையாவது பேசுவானா எதுக்குடா அவன் அப்படி தானே கேட்டுக்கொண்டு நீ நான் இருக்கிற வரை பிஜேபி வராது என்று சொல்லுகிற வீர தான் இந்த நிலத்தில் தலைவனாக வரணும்

பத்திரமா படுத்துக்கிறோங்கம்மா நான் பாத்துக்கிறோம்மா பத்திரமா படுத்துக்கிறோங்கம்மா இதுக்கு அதுக்குடா நீ அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா நான் இருக்கம்மா இப்படி நின்னுவே யாரா இருக்காங்க இருக்கா இருக்காண்டா கட்டப்பொம்மன் மன்னர் கோட்டையை விட்டு போகும்போது மார்பேடம் போட்டு வெளியில போகும்போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தேவன் இறந்துறான் சுந்தரலிங்கத்துக்கு கூட சுந்தரலிங்க வா நம்ம போயிடலாம் போயிடலாம் வா நீங்க போங்க நான் வரல நீங்க போங்க நான் வரல மன்னரே நீங்க போங்க நான் வரல இந்த வெள்ளக்கார பயலா நானான் ஒருகை பாக்குறேன் என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடனும்னு ஒற்றை மகனாக நின்று எட்டு நாள் வெள்ளையன் படை எழுத்து சண்டை போட்ட அந்த வீரப்பாட்டனின் பேரன் சொல்றேன் என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள காலுக்கு அப்படி சொல்ல சொல்றா பாப்பா தமிழ்நாட்டில் தற்போதைய சூழல்ல வரலாறை பத்தி தெரிஞ்ச ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரே ஒரு அரசியல்வாதினா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் மட்டும்தான் செய்தியாளர் சந்திப்பிலும் சரி கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலையும் சரி கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து சொல்வாரு இப்படி பதில் சொல்றதுக்கு மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு திராணி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா உண்மையின் பக்கம் நிற்கும் போதுதான் நம்மளால தைரியமா பதில் சொல்ல முடியும் அதாவது நம்ம பதில் சொல்லும் நம்ம உண்மையை பேசுறோம் அப்படின்றது கூடுதலா ஒரு தைரியத்தை கொடுக்கும் தமிழகத்தை தற்சார்பு பொருளாதாரம் உள்ள மாநிலமா மாத்தணும் அப்படின்றதுதான் அவர்களோட ரொம்ப பெரிய கனவு தமிழர்கள் சாதி மத பேதமற்று தமிழர்களா ஒன்றிணையணும் அப்படி ஒன்றிணைஞ்சாதான் வலுப்பற்று நிக்க முடியும் ஈழத்துல நம்ம துரோகத்தால தோற்கடிக்கப்பட்டு நம்மளோட நிலத்தை வந்து இழந்துட்டோம் இப்போ நமக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு நிலம்னா அது இந்த தமிழ்நாடு மட்டும்தான் இதிலும் கூட தமிழர்களால ஆட்சி செய்ய முடியாம திராவிடர்கள் கையில தான் ஆட்சி அதிகாரமானது பல ஆண்டுகளாக இருந்து வந்துட்டு இருக்கு இதுக்கு சீமான் வைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெற்காசிய முழுமைக்கும் வாழ்ந்த ஒரு பெருமை மிக்க ஒரு செந்தமிழ் மொழிய உலகத்தின் முதல் மொழிய வச்சிருக்கக்கூடிய தமிழ் இனக்கூட்டம் இப்படி தாழ்ந்து வீழ்ந்து கிடப்பதற்கு காரணம் என்ன பார்த்தோம்னா இந்த மண்ணில் வாழ்ந்த தமிழர் அல்லாத இனக்கூட்டம் தான் தமிழன் எந்த பெருமையும் அடையக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டு தமிழர்களை தாழ்த்தி வீழ்த்தியதா சொல்றாரு தமிழர்கள் மொழி அளவிலும் சரி இன உணர்வு அளவிலும் சரி மற்ற இனங்களால எழுச்சி அப்படின்ற ஒரு வந்து அதாவது தமிழ்நாட்டுல தமிழ் மொழி இல்லாம மொழிகள் தற்போது ஆதிக்கம் செலுத்தி வரும் சூழல்ல தமிழ் வந்து தற்போது ஆங்கிலத்தோட ரொம்பவே கலந்து தங்களிசாக ஆகிவிட்ட சூழல்ல நம்மளோட மொழியை மீட்டெடுத்தா மட்டும்தான் நம்மளோட இனத்தையும் மீட்டெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு குறிப்பா தெற்காசியம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த இனக்கூட்டமான தமிழ் இனக்கூட்டம் தற்போது தங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சி வாழ முடியல சொல்லக்கூடிய என்னன்னா தமிழர்கள் சாதி மதத்தால பிளவுபட்டு காரணமா சொல்றாரு இப்படி தமிழர்கள் சாதி மதத்தால பிரிந்து கிடப்பத தன் பகை அப்படின்னு விவரிக்கிறாரு அதாவது எல்லாவற்றிலும் சாதி பார்க்கும் போது ஒரு தேவர் சமுதாயத்திற்கு ஒரு தேவேந்திர குல சமுதாயம் வந்து ஓட்டு போட மாட்டாங்க இந்த மாதிரி வெவ்வேறு சாதியா சமுதாய சமுதாய மக்களா பிரிஞ்சு கிடக்கும் போது மற்ற சாதியினரை வேற்றுமையா பார்க்கும் போது அந்த இடத்துல நாம எல்லோருமே தமிழன் அப்படின்னு ஒன்று கூட மறந்து விடுகிறான் இதுதான் தண்ணின பகை அப்படின்னு சீமானவர்கள் சொல்றாரு இந்த தண்ணின பகை அப்படின்றத ஒழிச்சு கட்டுனா மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஒரு தமிழன் வந்து ஆட்சி செய்ய முடியும் வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம் அது நம் இனத்தின் உரிமை இனி நம் சொந்த வரைய வைப்போம் அது நம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் அப்படின்னு சீமானவர்கள் மேடைக்கு மேடை பேசி வந்துட்டு இருக்காரு அதாவது ஒரு தமிழ் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் போதுதான் இது என் என் ஏரி தன்னோட மலைச்சு ஆட்சி செய்வான் அல்லாத மற்றவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது குவாரியா பார்ப்பான் தண்ணிய வந்து வியாபார பொருளா பார்ப்பான் ஆத்து மணல அள்ளி அதை வந்து வித்துருவான் இப்படி எல்லாவற்றையும் காசாக்க பார்க்கணும் தான் நினைப்பான் அப்படின்னு சீமானவர்கள் சொல்றாரு தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்ற பொருளாதாரத்தை முன்வைக்க கூடிய சீமானவர்கள் விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டை பசுமை மிக்க மாநிலமா பசின்ற அப்படின்றதுக்காக கரும்பு விவசாயம் ஆடு மாடு வளர்ப்பு பனை தொழில் வளர்ப்பு போன்ற விஷயங்களை வந்து முன்வைக்கிறாரு விவசாயங்களை கையில் எடுப்பதன் படித்தவர் படிக்காதவர்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும் அதுவும் அவங்க இருந்த இடத்துல இருந்தே அரசு வேலையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு எனவே நான் எப்பவுமே சொல்லிட்டு வர மாதிரி படிச்சவங்க படிக்காதவங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிரும் அப்படின்னு இதன் மூலமா குறிப்பிட்டுறாரு குறிப்பா இப்படி தற்சார்பு பொருளாதாரத்தின் அடிப்படை அடிப்படையா விவசாயம் வந்து முன்னிலையா இருக்கும் போது தமிழ்நாட்டில் யாருமே பசி அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாம தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாரு இப்படி பசின்னு தெரியாமலே மக்கள் வந்து இருப்பது தன்னோட கனவு ஆட்சி அப்படின்னு சொல்றாரு குறிப்பா பிள்ளைகளுக்கு இலவச கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு அதாவது எந்த ஒரு மேற்படிப்பா இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட படிப்பா இருந்தாலும் சரி எங்க குழந்தைகள் கிட்ட எப்போதுமே நாங்க எந்த ஒரு காசு வாங்க மாட்டோம் ஒரு ரூபாய் இல்லாத ஒரு உயர்தர கல்வியை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு பெற்றுத்தாருங்கள் பிள்ளையை நாங்கள் நாங்கள் கற்றுத்தருகிறோம் அப்படின்னு சொல்றாரு பிள்ளைய பெத்து கொடுக்கறதோட சரி அதோட உங்களோட வேலை முடிஞ்சு அதுக்கப்புறம் பிள்ளைய வளர்க்கறது எல்லாமே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு இதே போல மருத்துவமும் கூட இலவசமா வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு ஒரு சின்ன தலைவலையிலிருந்து எப்பேற்பட்ட உயர்தர மருத்துவ சிகிச்சையும் கூட இலவசமாகவே வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாரு இந்த இந்தியாவில் இருக்க ஒரு உச்சபட்ச பணக்காரனுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவம் ஒரு கடை கோடி ஏழைக்கு கூட கிடைக்கணும் அப்படின்றதான் எங்களோட கனவா இருக்கு அப்படின்னு சொல்றாரு எதன்படி பார்த்தோம்னா இப்படி படிக்கவும் நானே வச்சிடறேன் விவசாயமும் நானே பாக்குறேன் மருத்துவ சிகிச்சையும் கூட இலவசமாயிருது இருந்த இடத்துல இருந்து அரசு வேலை கிடைச்சிருது இப்படி இருக்கும் போது நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு சம்பளமா தரேன்னா அந்த பத்தாயிரம் ரூபாயை கூட உங்களால செலவழிச்சு காட்ட முடியாது ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு எளிதாவே கிடைச்சிரும் இப்படியான ஒரு ஆட்சியை தான் எப்போது அமைக்கலாம் அப்படின்னு சீமானவர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து இருக்காரு குறிப்பா சாதி மதத்தை எப்படி ஒழிப்பாரு தான் மக்கள் மத்தியில ஒரு பெரிய சந்தேகமா இருக்கலாம் ஏன்னா சாதி மத சாக்கடை அப்படின்றது ரொம்ப காலமாகவே தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு இந்த சாதி மதத்தை ஒழிக்கிறதுக்கு சீமானவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ வட மாவட்டங்களில் படையாட்சி சமூகம் பறையர் சமூகம் இருப்பாங்க இப்போ நாம ஆட்சிக்கு வரோம்னா இப்போ என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா படையாட்சி சமூகத்தில் இருக்க ஒரு தம்பியை வந்து நான் மாவட்ட செயலாளராக நியமிப்பேன் இதே போல பறையர் சமுதாயத்தில் இருக்க ஒரு தங்கச்சியை வந்து வேட்பாளராக நிறுத்துவேன் இப்போ அந்த படையாட்சி சமுதாயத்தை சேர்ந்த தம்பி வந்து என்ன செய்வானா வாமா தங்கச்சி ஓட்டு கேட்டு போலாம் அப்படின்னு அந்த தங்கச்சியோட கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போவான் எனவே இந்த இடத்துல சாதியானது உடைஞ்சிருது இதே தான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்திலையும் நான் சாதியை வந்து உடச்சு காட்டுவேன் தமிழர்கள் தமிழர்களா ஒன்று கூடனும் வலிமை பெற்று நிக்கணும் இல்லனா நீங்க தனிமைப்படுத்தப்படுவீங்க அச்சுறுத்தப்படுவீங்க அப்படின்னு பழனி பாபா அவர்கள் சொல்லியிருக்காரு எனவே நீங்க சாதி சாதியா தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு கிடந்தீங்கன்னா என்னைக்குமே உங்களால ஒன்னு சேர முடியாது உங்க இனத்துக்கான ஒரு ஆட்சி அதிகாரத்தை உங்க மண்ணில நிறுவ முடியாது சொந்த மண்ணிலேயே எப்ப பார்த்தாலும் அடிமைப்பட்டு கிடக்க வேண்டியதுதான் எனவே சாதி மதம் அப்படின்றத ஓரம் கட்டிட்டு தமிழரா ஒன்றிணைந்து உங்களோட ஆட்சி அதிகார உரிமையை தமிழ் மண்ணுல நிறுவன உங்களுக்கு இருக்கிற கடைசி இடம் இது மட்டும்தான் எதையாவது அப்படின்றதுதான் நாம் தமிழர் கட்சியோட மிகப்பெரிய கொள்கையா இருக்கு